அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக, சக்ஸஸான நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்று நாங்கள் பார்க்க இருப்பது ஒரு அருமையான விடயம். என்ன? மறதி. நாங்கள் படிப்பது எல்லாமே மறந்து போகுது. அதற்கான காரணம் என்ன என்று பார்க்க போகிறோம். அதற்கு முன்னம் எனக்கு நிறைய அன்பான உள்ளங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை ஆதரித்ததற்கு மிக்க நன்றிகள். புதிதாக பார்ப்பவர்களும் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரித்து தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த காணொலியின் நோக்கமே நாங்கள் எப்படி படிப்பது, எப்படி வேகமாக படிப்பது, எப்படி ஞாபகத்தில் வைத்துக்கொள்வது, ஏன் மறக்கின்றது, இப்படியான விடயங்களை பார்ப்பதுதான். நிறைய வீடியோக்கள், இன்னும் நிறைய வீடியோக்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்தி லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்கள் வீடியோவுக்கு போவோம். மறதி. இந்த மறதி நமது படிப்போட சேர்ந்த ஒரு பகுதி தான் மறதி என்பது. அது மூளையின் முக்கியமான செயற்பாடுகளிலே ஒன்று. இந்த மறதி தேவை. எங்களுக்கு மறதி இல்லைன்னு சொன்னால் புதிதாக படிப்பது எங்களுக்கு ஞாபகத்தில் இருக்காது. அப்போ நாங்கள் தேவையில்லாத விடயங்களை மறக்கத்தான் வேணும். ஆனால் இப்போ எங்களுக்கு மறக்காமல் இருக்கோம் வேண்டாம், என்ன செய்யலாம்? நாங்கள் நார்மலாக முதல் நாள் படித்ததை ரெண்டாவது மூன்றாவது நாள் பார்த்தா அது மறந்து போயிடும். அதே மாதிரி முதல் படித்த அந்த பாடம் நாங்கள் திருப்பி ரெண்டாவது மூன்றாவது பாடம் தொடர்ந்து படிச்சுட்டு திருப்பி பார்த்தா அந்த முதலாவது படித்த பாடம் மறந்து போயிடும். நாலாவது ஐந்தாவது பாடம் படிக்கல ரெண்டாவது மூன்றாவது பாடமும் மறந்து போயிடும். இப்போ இந்த மறக்காமல் மூளை, இது மறக்கிறது மூளையின் இயல்பு. இதை மறக்காமல் இது ஏன் நடக்குது, இப்படி ஏன் நடக்குது என்று கெர்மன் எபிட்டன் என்ற விஞ்ஞானி ஆராய்ச்சி செய்திருக்கிறார். அவர் ஜெர்மனியர். இவர் ஆராய்ச்சி செய்திருக்கிறார். எவ்வளவு கிரியா மறக்கிறோம், எத்தனை நாளில் மறக்கிறோம், எப்படி ஞாபகத்தை அதிகரிக்கிறது என்றெல்லாம் அவர் ஆராய்ச்சி செய்து எங்களுக்கு சொல்லி எப்படி என்று சொல்லியிருக்கிறார். படித்த உடனே நாங்கள் அதை சொன்னால் அது கொஞ்சம் எங்களுக்கு ஞாபகத்தில் நிற்கும், ஏன் முழுசாக கூட ஞாபகத்தில் நிற்கும். படித்த உடனே நாங்கள் சொன்னால் அது ஞாபகத்தில் நிற்கும். ஆனால் நேரம் போக போக அரைவாசி தான் ஞாபகத்தில் நிற்கும். பிறகு அடுத்த நாள் இல்லாட்டிக்கு அதுக்கு அடுத்த நாள் பார்த்தா 10% தான் எங்களுக்கு அது ஞாபகத்தில் இருக்கும்.
அது ஆளுக்காள் வேறுபடலாம். சிலருக்கு கூட சிலருக்கு கொஞ்சமாகவும் இருக்கும். ஆனால் மறந்து போகிறோம். மறக்க காரணம் என்ன? ஏன் நாங்கள் மறக்கிறோம்டா? அதுதான் இங்கே முக்கியம். இப்போ படிக்கிற போது எங்கள் மனநிலை, எங்களை மனநிலை குழப்பமாக இருந்தால், மன அழுத்தம் எங்களுக்கு இருந்தால், அடுத்து நாங்கள் சரியாக தூக்கம் இல்லாமல் அரைகுறையாக தூங்கி வழிஞ்சு கொண்டு படித்தா, எங்களுக்கு விருப்பம் இல்லாமல் படித்தா, நாங்கள் ஆர்வம் இல்லாமல் படித்தா ஏறாது எங்களுக்கு மறக்கிறதுக்கு காரணம். அது மாதிரி நாங்கள் முயற்சியே இல்லாமல் இருந்தாலும் மறந்து போயிடுவோம். எங்களோட உடல் ஆரோக்கியமும் முக்கியம். படிக்கிற முறையும் இதில் தேவைதான், பார்க்க வேணும். நாங்கள் படிக்கிற முறையையும் பார்க்க வேண்டும். அப்போ இப்போ மறக்காமல் இருக்க என்ன செய்யலாம்? படித்தது சிறிது நேரம் கழித்து திரும்பி பார்க்கணும். படித்தவுடன் பார்த்தா அது ஞாபகத்தில் நினைவில் இருக்கும். ஆனால் சிறிது நேரம் கழித்து பார்த்தா ஞாபகத்தில் இருக்கா. அப்போ என்ன செய்யணும்? கொஞ்ச நேரம் கழித்து அந்த படித்ததை ரிவைண்ட் பண்ணணும், நினைத்து பார்க்கணும், மனசால் நினைத்து பார்க்க வேண்டும். இப்போ 24 மணித்தியாலத்துக்குள்ளே நாங்கள் திரும்பி சொல்லி சொல்லி பார்க்குவோம். நாங்கள் படித்ததை அடுத்த நாள் நித்திரை கொள்றதுக்கு முன்னே, நாங்கள் நித்திரை கொள்றதுக்கு முன்னே அதை திருப்பி நினைச்சு பார்க்கணும். என்ன படிச்சினாங்க, என்னென்ன படிச்சினாங்க. அப்படி பார்த்தா நிச்சயமாக எங்களோட மூளையிலே அது பதியும். கூடுதலாக ரிவிஷன் செய்தால் தான் ஒரு மணித்தியாலம் படித்ததை 5-10 நிமிஷம் ரிவிஷன் பண்ண வேண்டும். நாங்கள் ஒரு மணித்தியாலம் 2 மணித்தியாலம் படிக்கிறோம், ஆனால் அதை திருப்பி பார்க்காட்டிக்கு ஒரு பயனும் இல்லை. இப்படி ரிவைண்ட் பண்ணினா 100% ஞாபகத்தில் இருக்கும். அதை மறுபடியும் பார்க்கல மறந்து போகாமல் நினைவில் இருக்கும். இப்போ நாங்கள் திரும்ப திரும்ப பார்க்க வேண்டும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள், 2 நாள் விட்டு மூன்றாவது நாள், இப்படி திரும்பி திரும்பி படித்தாத்தான் எங்களுக்கு 100% படிப்பு ஞாபகத்தில் இருக்கும். நீண்ட நாட்கள் ஞாபகத்திலேயும் இருக்கும். எங்களுக்கு இந்த நேரம் காணாத இந்த பிரச்சனையும் வராது. நாங்கள் ஒரு நாள் பூரா படிச்சுட்டு அதை அப்படியே விட்டோம்டா, இந்த படித்த அந்த ஒரு நாள் அந்த நேரம் வீணாக போயிடும். அதை நாங்கள் திரும்பி 2 நிமிஷம் பார்த்தோமே இருந்தால் எங்களுக்கு அந்த நேரம் மிச்சம் வரும். அதுதான் அங்கே இருக்கிற ரிஸ்க். அப்போ நாங்கள் படித்தது எவ்வளவுதான் கணக்கை படித்தாலும் எப்படித்தான் பார்த்து பார்த்து படித்தாலும் அதை ரிவைண்ட் பண்ண வேணும். அதுதான் முக்கியம். ஒரு நாள் முழுக்க படித்ததை மறுநாள் ஒவ்வொரு நாளும் ரெண்டு ரெண்டு நிமிஷம் திரும்பி பார்க்கணும், நினைவுபடுத்தி பார்க்க வேண்டும். இப்போ நீண்ட நாள் ஞாபகத்தில் நிற்கிறதுக்கு நாங்கள் நேரம் நாங்கள் திரும்ப திரும்ப பார்க்குறது தான் முக்கியம். இப்போ எங்களுக்கு நேரமும் மிச்சமாகிடும், படித்ததும் பிரயோசனமாகும். இந்த டிப்ஸ் இதுகள் எங்களுக்கு நல்ல பலனை தரும் என்று நம்புகிறேன். ஒரு கனவு கண்டால் அதை தினம் முயன்றால் ஒரு நாளில் நிஜமாகும். ஒரு கனவு கண்டால் அதை தினம் முயன்றால் ஒரு நாளில் நிஜமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக பிரயோசனமானதாக இருக்கும் என நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை நீங்கள் எப்படி ஞாபகம் வைத்துள்ளீர்கள் என்பதை எழுதுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை ஊக்கப்படுத்துங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.